மக்களே, இன்றைக்கி மெஜியோ Weima அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட கம்பெனிலேருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய செவன் ஹெச்பி பவர் வீடரை பற்றி தான் நான் கூட சொல்ல போகிறேன். இந்த பவர் வீடரில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்குது, இந்த பவர் வீடரை யார் யார் வந்து பயன்படுத்தலாம், இதில் என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் இருக்குது, ஸோ இதை தான் நான் கூட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நான் போடக்கூடிய இந்த வீடியோக்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொமோஷன் வந்து கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்தந்த ப்ராடக்ட்டில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது, என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது, ஸோ இதை வந்து தெரிஞ்சுட்டு இதை வந்து மக்கள்கிட்ட சொல்லாமே அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து போகிறேனே தவிர, நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு வந்து அந்த கம்பெனியுடைய யாருக்கூடயும் வந்து பார்ட்னரோ ரிலேஷன்ஷிப்போ வந்து கிடையாது. ஸோ நான் என்னுடைய அந்த நாலேஜுக்கு நான் புரிஞ்சுக்கிட்டதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோ வந்து பார்ப்பீங்க. ஸோ அப்படி அந்த ஒரு வீடியோவாக என் வீடியோ இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். சரி வாங்க, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மெஜியோ Weima அப்படின்ற இந்த பவர் வீடர், ஸோ நான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது seven H P petrol power weeder தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதோடைய மாடல் அப்படின்னு பார்க்கும்போது டபிள்யூஎம் தௌசண்ட் ஹண்ட்ரட் சி அப்படின்ற இந்த மாடலை தான் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த பவர் வீடருடைய என்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது நான்கு ஸ்ட்ரோக் வந்து என்ஜின் தான். ஸோ இந்த பவர் வீடரில் நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா பெட்ரோலாக டீசலாக அப்படின்னா, ஸோ அதை ப்ரொமோட் பண்ணும்போது ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க பெட்ரோல் இன்ஜின் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெட்ரோல் பயன்படுத்தக்கூடிய ஒரு மிஷின். ஸோ இதோடைய ஹெச்பி அப்படின்னு பார்க்கும்போது செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி அப்படின்னு வந்து ஒரு ஹார்ஸ் பவர் கொண்டதாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய கியர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஃபார்வர்ட் கியர் இருக்குது, ஒரு ரிவர்ஸ் கியர் வந்து இருக்குது. அதே மாதிரி இதை வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த பவர் வீடரை வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும், செல்ஃப் ஸ்டார்ட் இருக்கா இல்லை எந்த மாதிரி அப்படின்னா ஒரு கயிறு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா நம்ம நார்மலாக அந்த பழைய மருந்தடிக்கிற மிஷினு, பழைய மாடல் ம வாகனங்களில் எந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஃபுல் பண்ணி வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரியான டைப்பில் தான் இதையும் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த என்ஜினில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் மேக்ஸிமம் ஆர்பிஎம் அப்படின்னு பார்க்கும்போது மூணாயிரத்தி அறநூறு ஆர்பிஎம். ஆர்பிஎம் அப்படின்னா ரெவல்யூஷன் பர் மினிட்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நிமிஷத்துக்கே மூவாயிரத்தி அறநூறு டைம் அந்த சாஃப்ட் வந்து ரொட்டேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது மூன்றரை லிட்டர். ஸோ நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து ஃபில் பண்ணுறீங்க, பெட்ரோல் வந்து ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா மூன்றரை லிட்டர் பெட்ரோல் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு ஹவருக்கே மினிமம் ஒரு லிட்டர் வரைக்குமே வந்து இது டேக் ஓவர் பண்ணுது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து கேள்விப்பட்டேன். அண்டு then இதில் வந்து எத்தனை ரோட்டரி பிளேட்ஸ் வந்து அவங்க வந்து இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் மிஷின் எடுக்கும்போது தேர்ட்டி டூ பிளேட் கொண்ட ரோட்டரியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ணுறதாகவும் ஒரு சில விஷயங்கள் நான் வந்து பல வீடியோக்கள் மூலிமா வந்து பார்த்தேன். என்ஜின் ஆயில் அதே மாதிரி கியர் ஆயில் அப்படின்ற இந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக அப்பப்போ வந்து மாற்றிக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் தனியாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் இயர் வாரண்ட்டி அப்படின்னாலும் அவங்க மேக்ஸிமம் வந்து பண்ணி கொடுத்துருவாங்களா என்னன்னு சரியாக எனக்கு வந்து தெரியல. நீங்கள் வந்து அவங்க வாங்கும்போது அந்த கம்பெனிஸ் கிட்ட வந்து டீட்டெயிலாக வந்து கேட்டுங்க. Engine oil, gear oil, so இதை பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கினீங்க அப்படின்னா என்ஜினுடைய லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது பக்காவாக இருக்கும். என்ஜின் ஆயிலோ இல்லை கியர் ஆயிலோ நீங்கள் வந்து ப்ராப்பராக மாற்றலை, இல்லை வந்து நீங்கள் ஹெவியாக வந்து வச்சு நகர்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மீடியம் யூசஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அப்பப்போ வந்து அந்த என்ஜின் ஆயில், கியர் ஆயில்ஸை வந்து மாற்றிக்கிங்க அப்படின்ற அந்த விஷயத்தையும் நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் then இன்னொரு விஷயமே என்ன அப்படின்னா, இந்த பவர் வீடர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, சென்டர் பவர் வீடர்னு சொல்லுவாங்க. சென்டர் அப்படின்னா நான் வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு பவர் டில்லரை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த பவர் டில்லரில் அந்த கேஜ் வீல்லாம் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா பேக் சைடில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பவர் வீடரை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய அந்த ரோட்டரி பிளேட்ஸ்லாம் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா வந்து பேக், அதாவது சென்டர், பேக்குன்னு சொல்ல முடியாது, ஃப்ரண்ட்டுன்னு சொல்ல முடியாது, சென்டரில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இன்ஜினுடைய அந்த வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் தான் வந்து அடிக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டரி பிளேடு வந்து கொஞ்சம் மிடிலுக்கு நியரிங்கில் தான் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் then இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நான் I personally feel, நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கும்போது நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது எப்படின்னா என்ன அப்படின்னா அதிகமான வைப்ரேஷன் இருக்கிறது போல தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி நம்ம இந்த பெட்ரோல் டீசல் ஸோ அப்படி இந்த ரெண்டுத்தில் வந்து எது பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது இன்ஜின் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெட்ரோல் தான் வந்து பெஸ்ட்டு. நீங்கள் நார்மலாகவே வந்து வாகனங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட டீசல் போடக்கூடிய வாகனங்களுடைய டாப் ஸ்பீடு அப்படின்னு பார்க்கும்போது பெட்ரோல் போடக்கூடிய வாகனங்களுக்கு நிகராக வந்து இருக்காது. பெட்ரோல் வந்து டாப் ஸ்பீடு வந்து டக்குன்னு வந்து போயிடும், ரொம்ப ஹெவியாக பார்த்தீங்கன்னா பர்ன் ஆகும் பெட்ரோல். ஆனால் டீசல் இன்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து இருக்காது. ஆனால் அப்படி அந்த ஒர்க்குன்றது பார்த்தீங்கன்னா நின்று ஸ்லோவாக வந்து எரியும். ஆனால் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பற்றிக்கும். அதனால் diesel engine is better petrol என்ஜின்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து ஹெவி ஸ்பீடுக்கு வந்து பயன்படுத்துகிறோம், பைக் பயன்படுத்துகிறோம், இல்லை வந்து ரேசர் கார்ஸ் ஏதாவது ஒரு சில விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஆனால் இந்த மாதிரியான நம்ம வந்து வேளாண்மைக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த வாகனங்களில் டீசல் இன்ஜின் இருந்தது தான் ரொம்ப ரொம்ப பெட்டராக தான் நான் வந்து நினைக்கிறேன். அண்ட் then இந்த மிஷின் வந்து ரொம்பவே ஹெவியான வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் வந்து ரொம்ப ரஃப்பான தரையில் வந்து இதை வந்து ட்ரைவ் பண்ண முடியாது. ஆனால் உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாகவே வந்து நிலத்தை வந்து ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் நிலத்தை ஓட்டலாம்னு போய் பார்க்கும்போது ரொம்ப வறட்சியாக இருந்ததுன்னா டிராக்டருக்காரங்களே வந்து ஓட்ட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த டிராக்டரே ஓட்டாத இடத்துல இந்த வண்டியை வச்சு ஓட்டணும்னு நினைக்கிறது வந்து நல்லது ஒரு விஷயமே வந்து கிடையாது. கைப்புறா உடச்சிக்கின்னு தான் வந்து போகணும். ஸோ அதனால் மண்ணு சாஃப்டாக இருக்குது அப்படின்றப்ப ஓரளவுக்கு இதுதான் வந்து பதம், இந்த பதத்தில் வந்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து தெரிஞ்சுது அப்படின்னா மட்டுமே இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி ஹெவியான பாறை இருக்கக்கூடிய நிலத்தில் வந்து இதை வந்து பயன்படுத்துறது அவர் நல்லதாக எனக்கு வந்து தோணலை. ஸோ இந்த பவர் வீடரை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருப்பின் மறக்காமல் கமெண்டில் வந்து போடுங்க.